அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 27/1/2025 காலை 8:30 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கு வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த வளிமண்டல சுழற்சியானது மேற்கு நோக்கி மெல்ல நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது மெல்ல மெல்ல நகர்ந்து தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாகவே, அதாவது தென்கிழக்கு புறமாகனா நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதிகளில் மற்றும் இந்திய பெருங்கடலை நோக்கி அப்படிங்கிற மாதிரி நிகழ்வின் நகர்வு அப்படின்ற மாதிரி நகர்ந்து வருகிறது. தற்பொழுது நமது தமிழ்நாட்டின் கரை அருகே அப்படின்னும் பொழுது அந்த கிழக்கு காற்றாலையின் ஈர்ப்பு வந்து இலங்கையின் தெற்கு பகுதியாகவும் தமிழ்நாட்டின் ஊடாக உயரழுத்தத்தின் தாக்கம், அதாவது அரபிக்கடலில் தற்பொழுது நிலை கொண்டுள்ள இந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது அதன் பிடிதான் இலங்கை ஊடாக வரைக்குமே பயணிக்க வருகிறது. வெப்ப உயர்வும் மற்றும் இரவிலே கடும் குளிரும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. வரும் மணி நேரங்களில், வரும் மணி நாட்களில் வானிலை எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கணும். மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக ஒரு வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி, இது வந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தன் அதாவது கட்டுப்பாட்டில் அமைய பெற்று தெற்கு அரைக்கோள நிகழ்விற்கு அப்படின்ற மாதிரி தீவிர நிகழ்வு ஒன்று அங்கே இருக்குது. அந்த நிகழ்விற்கு வந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வின் ஈர்ப்பின் காரணமாக தான் இப்போ இந்த வரக்கூடிய அந்த சுமத்ரா தீவு அருகே வரக்கூடிய அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி முற்பட்டு செல்ல முடியாத ஒரு காரணம். அதனாலே அது வந்து தெற்காகவே, அது நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டிய பகுதியாகவே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அது வரும் மணி நேரங்களில் சற்று அதனுடைய ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு மேலும் இலங்கைக்கு சற்று ஒட்டி அமைய பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அளவான வெப்ப நீராவி காற்று, அதாவது கீழே அது கடலில் இறங்கி வெப்பமடைந்து வரக்கூடிய ஒரு நீராவி காற்றை சுமந்து வந்து அது எங்கே மழைப்பொழிவு கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 தேதிக்கு பிறகு 30ஆம் தேதி தென்முனை மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள், அப்புறம் தென் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் டெல்டா கடலோரங்கள் மற்றும் கடலோரங்களில் கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாக ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு லேசானது முதல் மிதமானதாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த உள் மாவட்டங்களிற்கும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலும் உள் மாவட்டங்கள் லேசானது முதல் மிதமான மழையாக வாய்ப்பு தெரிகிறது. தற்போதைய அமைப்பின்படி இந்த நிகழ்வு உயரழுத்தத்தின் தாக்கம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில், மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அதன் காரணமாக ஒரு குளிர்காற்றும் அது உள்ளீடும் இருக்கக்கூடும். அப்போ இது எந்த அளவுக்கு கிழக்கு காற்றின் ஈர்ப்பு எடுக்கப்பட்டு அந்த நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி முன்னேறி வரும் பட்சத்தில் மழைப்பொழிவானது சற்று ஆங்காங்கே பரவலாக ஓரிரு இடங்களில் இருக்கக்கூடும். அப்போது இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே பரவலாக லேசான முதல் மிதமானதாக அப்படின்ற மாதிரி 31, 1, 2 இந்த 3, 4 தேதிகளில் கண்டிப்பாக மழைப்பொழிவானது இருக்குது. அறவே இல்லாத மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ ஒரு மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தெரிகிறது. பெருமழை வாய்ப்பு இல்லை.
கனமழை என்பது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் ஒட்டிய மாவட்டங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வரப்போகிறது, அது மழைப்பொழிவு எப்படி கொடுக்கணும், நம்ம அது அப்போ உற்று நோக்கி பார்க்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த வானிலை அமைப்புப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வரும் மணி நாட்களில் இப்படி தான் இருக்க போகிறது. அதாவது உயரழுத்தங்கள் தாக்கம் இருந்துச்சுன்னா மழைப்பொழிவான தாக்கம் குறையும். அது எந்த அளவுக்கு தாக்கம் இருக்க போகிறதுன்றது நம்ம அடுத்தடுத்த மணி நேரங்களில் தான் நம்ம அதை கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ இருக்கக்கூடிய ஒரு கணினி சார்ந்த ஒரு அமைப்புகளை பார்த்து நான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது. மழைப்பொழிவானது இருக்கிறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு அது எங்கே வேணாலும் இருக்கலாம் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இது. ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பொழியக்கூடியது. இது மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவாக, அதாவது லேசாக தூறல் நனைக்கலாம். ஒரு ஒரு அவ்வப்போது மேகம் இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா ரீசெண்டாக ஒரு குழப்பமான ஒரு வானிலையாக அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள் அப்படி ஏற்படுத்தி செல்லலாம். ஒரு இடங்களில் கனமழையாக இருக்கலாம். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. கடலோரங்களை ஒட்டிய பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். லேசான முதல் மிதமானது முதல் கனமழை வாய்ப்பு அங்கங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த மாவட்டத்தின் பேரையும் சொல்ல நினைக்காதீங்க. அதாவது தென் மாவட்டங்கள்னால் மதுரைக்கு தெற்கு புறமாக உள்ள மாவட்டங்களுக்கு, அனைத்து கடலோர அதாவது ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் போன்ற பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவுக்கு பதிவானதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த மழைன்றது வார்த்தை யூஸ் பண்ணுறேன். ஓகே, மழை இருக்குது. வானிலையை வந்து உன்னிப்பாக கவனித்து நீங்கள் உங்களுடைய பணிகளை வந்து அதாவது அறுவடை பணிகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துங்க. நனைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு அறிக்கையை நான் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நமது சேனலில் அறிவிப்போம். இணைந்திருந்து திட்டமிட்ட பணிகளை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.